இந்த பொங்கலுக்கான ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம போத்தீஸில் கொண்டு வந்துட்டாங்கங்க. கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் பிரான்ச்சில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எக்கச்சக்கமான வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸை ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ரேஞ்சில் கொண்டு வந்திருக்காங்க. பார்த்தா அசந்து போயிருவீங்க. அந்த அளவுக்கு சூப்பரான நல்ல கிராண்டாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸு. நீங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்கங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சந்தேரி காட்டனில் சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. இந்த பிரிண்ட்டு பார்த்தாலே வாங்கிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இதெல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ஷாப்பில் இன்ஸ்டாகிராம் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். 820 ருபீஸ் மட்டும்தாங்க. இதில் 4 கலர் அவைலபிளாக இருக்குது. அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக இருக்குது. எங்கேருந்து வேணாலுமே நம்ம ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியுங்க. ஷாப்போட நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இதில் 4 கலர் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஆர்டர் பண்ணுறதா இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா அடுத்து ஒரு 890 ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸு. இதுவும் சூப்பராக இருக்குது. ஃபுல்லாகவே செக்குடு ஜரி வந்துடும். பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் காம்பினேஷனுங்க. ப்ளூ வித் நல்லா லைட் பீச் கலரில் ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த கலரை நான் வியூ பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கஸ்டமர் ரொம்ப அழகாக இருக்குது, இதில் எனக்கு கலர் கொடுங்க, கலெக்ஷன்ஸ் கொடுங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்தளவுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பொங்கலுக்கு கொடுப்பாங்கன்னு சத்தியமாக நான் நினச்சி கூட பார்க்கல. அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸை கொண்டு வந்திருக்காங்க. தொடர்ந்து நம்ம போத்தீஸோட அப்டேட் ஆஃபர்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கனாலும் ஃபாலோ கொடுத்துக்கோங்க. சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புத்தம் புதிய சாரீஸ் ஆஃபர் எல்லாமே வந்து உடனுக்குடனே அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். ஃபுல் வீடியோ இந்த வீடியோக்கில் டேக் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.